உண்மையா மனசாட்சிப்படி எனக்காக இந்த குழந்தைக்காக இந்த புள்ளைய இன்னும் கொண்டு போக இயலாம இங்க இதுல வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த குழந்தையோட முகத்தை பார்த்து சரி எனக்காக அனைத்து வழக்கறிஞர்களும்.
இப்ப வவுனியா நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறோம்.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். வவுனியா வைத்தியசாலையில் இடம்பெற்று இருக்கக்கூடிய அந்த சம்பவம் தொடர்பாக நீங்கள் எல்லாருமே அறிந்திருப்பீங்கள்.
உங்களுக்கு தெரியும், இந்த சிசுவினுடைய மரணம், வவுனியா வைத்தியசாலையில் இடம்பெற்ற சிசுவினுடைய மரணம் தொடர்பில் எல்லா தகவல்களுமே எல்லாருக்குமே தெரியும்.
அந்த சம்பவம் தொடர்பான ஒரு தகவல் தான் பார்த்தீங்கன்னா இந்த தகவலும். இன்றைய தினம் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த சிசுவை, அதாவது அந்த மரணமடைந்த அந்த சிசுவை பார்த்தீங்கன்னா இன்னும் யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு அனுப்ப சொல்லி பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தால் அனுமதிகள் கொடுக்கப்பட்டிருந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வைத்தியசாலை தரப்பால் வந்து அவர்களிடம் வாகனம் இல்லை என்று சொல்லி அந்த பெற்றார்களே பார்த்தீங்கன்னா வைத்தியசாலையை கொண்டு போக சொல்லி சொன்ன மாதிரி அவர்களுக்கு சொல்லியிருந்தார்களாம்.
இப்ப அந்த சிசுவை பிரேத பரிசோதனைக்காக நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்த போதும் அதை யாழ்ப்பாணத்துக்கு விசேட சட்ட வைத்திய அதிகாரி அதை போஸ்ட்மார்ட்டம் பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவை வழங்கி இருக்கிற போதிலும் அதை கொண்டு செல்ல தங்களால முடியாது என்று சொல்லி வைத்தியசாலை பணிப்பாளர் போலீசாருக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார்.
அது சம்பந்தமாக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தங்களிடம் அப்படி வைத்தியசாலை அப்படி சொல்லுகின்றது, அதனால் தாங்கள் திருப்பவும் நீதிமன்றத்தை நாடுகிறோம் என்று பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அவர்கள் நீதிமன்றத்துக்கு செல்கிறார்கள்.
ஆகவே இந்த கொலை வந்து ஹாஸ்பிட்டல்ல இடம்பெற்ற ஒரு டெத்.
அந்த நீதிமன்றத்துக்கு செல்லுகின்றதுக்கு முதல் அவர்கள் வெளியிட்ட அந்த காணொலி தொடர்பான காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
ஆகவே நாங்கள் அவர்கள வைத்தியசாலை வாகனத்துல கொண்டு செல்ல முடியாது. நாங்க இப்ப வவுனியா நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த சிசுவினுடைய மரணம், வவுனியா வைத்தியசாலையில் இடம்பெற்ற சிசுவினுடைய மரணம் தொடர்பில் எல்லா தகவல்களுமே எல்லாருக்குமே தெரியும். இப்ப அந்த சிசுவ பிரேத பரிசோதனைக்காக நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்த போதும் அதை யாழ்ப்பாணத்துக்கு விசேட சட்ட வைத்திய அதிகாரி அதை போஸ்ட்மார்ட்டம் பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவை வழங்கி இருக்கிற போதிலும் அதை கொண்டு செல்ல தங்களால முடியாது என்று சொல்லி வைத்தியசாலை பணிப்பாளர் போலீசாருக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார். ஆகவே இந்த கொலை வந்து ஹாஸ்பிட்டல்ல இடம்பெற்ற ஒரு டெத். ஆகவே நாங்கள் அவர்கள வைத்தியசாலை வாகனத்துல கொண்டு செல்ல முடியாதுன்னு எங்களுக்கு அறிவித்திருக்கபடியால நாங்க மீண்டும் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். நீதிமன்றத்துல அன்றைக்கு நகர்த்தல் பத்திரத்தை நாங்கள் நீதிமன்றத்துல தாக்கல் செய்து இந்த நகர்த்தல் பத்திரத்தின் ஊடாக நாங்க நீதிமன்றத்துல வந்து வழக்கறிஞர் திரு அண்ணா அவர்கள் நீதிமன்றத்துல வந்து இந்த நகர்த்தல் பத்திரத்தை தாக்கல் செய்திருக்கிறார். அதுக்காகத்தான் நாங்க இப்ப நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறோம். நீதிமன்றத்திலே நாங்க கேட்கிறோம், எப்படி நாங்க கொண்டு போறது, இப்ப இந்த சிசுவினுடைய உடல் வவுனியா வைத்தியசாலையிலே தான் இன்னும் இருக்கிறது, ஆகவே நாங்க எப்படி கொண்டு போறோம்னு சொல்லி நீதிமன்றத்துல நகர்த்தல் பத்திரத்தினூடாக மோஷன் போட்டு நாங்க அதை கேட்கறதுக்காக வந்திருக்கிறோம்.
எல்லாருக்கும் தெரியும், இன்னையோட இந்த குழந்தை இறந்து 3 நாளா அங்க மோச்சரியில தான் இருக்கு. ஆனா வாகனம் இல்லாதனால இப்ப நாங்க நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்திருக்கோம். இந்த நீதிமன்றத்துல நம்ம நீதி அம்மா மூலமா எடுத்த வழக்கு மூலமா நாங்க இந்த நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்து எனக்கு இப்ப என்னன்னா இந்த புள்ளைய இன்னும் கொண்டு போக இயலாம இங்க இதுல வச்சிருக்காங்க. வச்சிருந்து அனைத்து வழக்கறிஞர்களும் உண்மையா மனசாட்சிப்படி எனக்காக இந்த குழந்தைக்காக எனக்காகவும் இந்த குழந்தைக்காகவும் உங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சு தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்கிறேன்.
வவுனியா மாவட்ட சட்டத்தரணிகளிடம் மிகவும் வினயமாக இந்த சகோதரன் கேட்டுக்கொள்கிறார். நியாயமாக நீங்கள் இதுக்கு குரல் கொடுங்க என்று சொல்லி வினயமாக வவுனியா சட்டத்தரணிகளை மிகவும் பணிவோட மிகவும் பணிவோட இந்த சகோதரன் உங்களிடம் இந்த அன்பான கோரிக்கையை, ஒரு கருணையான கோரிக்கையை முன்வைக்கிறார். அன்பான வவுனியா மாவட்ட சட்டத்தரணிகளை. இன்னைக்கு நான் இந்த சகோதரன் சொன்னவர் மகன் போட்டோவை காட்ட சொல்லி, இவ்வளவு நாளும் நான் காட்ட இல்லை, நான் போட இல்லை. இன்னைக்கு இந்த சகோதரன் சொன்னவர் மகன் போட்டோவை காட்ட சொல்லி. ஆகவே
ஏண்டா எந்த குழந்தையோட முகத்தை பார்த்து சரி எனக்காக அனைத்து வழக்கறிஞர்களும் எனக்காக உங்களால் முடிந்த உதவியை செஞ்சுட்டாங்க.
இந்த உலகத்தை பார்க்காமலே அப்படியே மரணித்து போன அல்லது மருத்துவ கவனயினத்தால இந்த உலகத்தை பார்க்காமல் அப்படியே இறந்து போன அந்த இளவரசனின் முகம் இது. பாருங்க, அந்த பிஞ்சு குழந்தையை பாருங்க, அப்படியே நித்திரை கொள்வதை போல, சிரித்து கொண்டிருப்பதை போல அந்த குழந்தை காட்சி அளிக்கிறது. இப்பவும் மனசுக்கு படுது அந்த குழந்தை நித்திரை கொண்டிருக்கிற மாதிரி, எனக்கு நித்திரை கொள்ற மாதிரி தான் தோணுது. இந்த பிஞ்சு பாலகன் இன்னைக்கு இந்த தாய் கருவுல இந்த குழந்தை இருக்கிற போது இந்த தாய் எத்தனை கதை சொல்லி இருப்பா, எத்தனை பாட்டு பாடி இருப்பா, எத்தனை எத்தனை கற்பனைகளை தனக்குள்ள வளர்த்திருப்பா. இன்றைக்கு அந்த குழந்தையை எடுத்து ஒரு முத்தத்தை கொடுப்பதற்கு கூட முடியாத ஒரு நிலை இந்த வைத்திய அசமந்த போக்கினால், வவுனியா வைத்தியசாலையின் 7ஆம் ஓட்டில் இடம்பெற்ற வைத்திய அசமந்த போக்கினால் இடம்பெற்றிருக்கிறது. இதுதான் அந்த குழந்தையினுடைய படம். அதை உங்களுக்கு நாங்கள் வழங்கி இருக்கிறோம்.
அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு சென்றவர்கள் நீதிமன்றத்திலே மோஷன் போட்டு, அதாவது வழக்கை வந்து முன்னுக்கு எடுத்து இன்றைய தினம் விசாரணைக்கு உட்படுத்தி நீதிமன்றத்திலே நீதிபதி அவர்கள் என்ன கட்டளைகள் பிறப்பித்தார், இனி வரும் நாட்களில் எவ்வாறு அந்த வைத்தியசாலை நிர்வாகம் செயற்பட வேண்டும் அல்லது அந்த தந்தை எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பாக நீதிமன்றம் கொடுத்த அந்த உத்தரவு என்ன என்பது தொடர்பாக தொடர்ந்து வர காணொலியில் நீங்கள் பார்க்கலாம்.
நாங்க காலமும் வந்து சட்டத்தரணி திருவருள் அவர்களினூடாக நகர்த்தல் பத்திரத்தை தாக்கல் செய்து அது இன்னைக்கு இப்ப நான் வழக்கு அந்த நகர்த்தல் பத்திரத்தினுடைய விசாரணை நிறைவுற்று எங்களுக்கு SLRC ஆம்புலன்ஸ்ல வந்து எங்கட இறந்த அந்த சிசுவை வந்து மகன் நாங்க காலமும் வந்து சட்டத்தரணி திருவருள் அவர்களினூடாக நகர்த்தல் பத்திரத்தை தாக்கல் செய்து அது இன்றைக்கு இப்ப நான் வழக்கு அந்த அந்த நகர்த்தல் பத்திரத்தினுடைய விசாரணை நிறைவுற்று எங்களுக்கு SLRC ஆம்புலன்ஸ்ல வந்து எங்கட இறந்த அந்த சிசுவை வந்து மகனை கொண்டு போறதுக்கு ஜட்ஜம்மா அனுமதி வழங்கி இருக்கிறாங்க. ஜட்ஜம்மாவோட ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. இந்த கோர்ட்ஸ்ல நடந்ததை நீங்க என்ன சொல்லுங்க, அப்படி நடந்தது?
கோர்ட்டுக்கு போனோன்னு பேர் கூப்பிட்டதும் ஜட்ஜம்மா சொன்னாங்க, இந்த வழக்குல வந்து இந்த போலீஸ் உத்தியோகத்தர் எஸ்ஏ ஒரு ஆளை தான் இதுக்கான பொறுப்பா விட்டுருக்காங்க. எங்க ஒரு இடத்துலயும் வாகனத்தை நிப்பாட்டக்கூடாது. சிசு இந்த பிள்ளையை ஏத்துன உடனேயே நேரா அங்க வைத்தியத்தை போய் ஒப்படைச்சிட்டு அடுத்ததா இந்த பரிசோதனையில உங்களுக்கு நம்பிக்கை இல்லாட்டி அடுத்ததா நீங்க எங்க கொண்டு போகணும், யாழ்ப்பாணமோ கொழும்பா கண்டியா இல்ல எங்க கொண்டு போகணுமோ அதுக்கான இதுவும் செய்து தராங்க. எனக்கு உண்மையான பரிசோதனை ரிப்போர்ட் வரணுமா?
அதாவது யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத பட்சத்துல இந்த யாழ்ப்பாண ஜேஎம்ஓ ரிப்போர்ட் வருகிற போது எங்களுக்கு அப்படி நாங்க நம்பிக்கை இல்லாம சொல்லல. யாழ்ப்பாண ஜேஎம்ஓ அவர்களே, உங்களை நாங்க விசேட வைத்திய அதிகாரி அவர்களே, உங்களை நாங்க மிகவும் தயவாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த இவர்களுக்கு நீதி வழங்கும்படியாக இதே சுத்தியோட நீங்க செயற்படுவீங்கன்னு இந்த பாதிக்கப்பட்ட இந்த அந்த பிள்ளையினுடைய தாப்ப நம்புறார், இந்த பிள்ளையினுடைய தாப்ப நம்புறார். ஆகவே இந்த ஆம்புலன்ஸ் இப்ப வந்துட்டுது. இந்த ஆம்புலன்ஸ்ல சிசுவினுடைய உடல் கொண்டு செல்லப்பட போகிறது. இந்த SLRC ஆம்புலன்ஸ்ல உண்மையில நாங்க திருவண்ணாக்கு, வழக்கறிஞர் திருவண்ணா அவர்களுக்கு நாங்க உண்மையா நன்றி சொல்றோம், நன்றி சொல்றோம்.
நன்றி.
காலமா வந்து திருவண்ணா காலமா வந்து இப்ப எல்லா விஷயங்களையும் செய்து வந்து இப்ப இந்த சடலம் வந்து உண்மையா அந்த வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டத்தரணிகள்ல ஒரு பொது நலமாக எந்த காசு ஒண்ணுமே எங்கிட்ட வாங்கல. நாங்க கேட்டுக்கொண்டு இருக்கணுங்க, அண்ணா வாங்கன்னா உதவி செய்யுங்க நான் இருக்கணுங்க. அவர்கள் வந்து எங்களுக்கு இந்த போலீசாரோட இப்ப ஆம்புலன்ஸ் இப்ப போய் கொண்டிருக்கிறது. SLRC ambulance ஆனது யாழ்ப்பாணத்துக்கு அந்த சிசுவினுடைய சடலம் போகுது. யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கு நம்பிக்கை, அந்த ஜெயமு ரிப்போர்ட்ல நம்பிக்கை இல்லை என்ற நிலைமை வருகிற போது அதை நாங்க உடனடியாக இலங்கையினுடைய எந்த இடத்துக்கும் கொண்டு சென்று நாங்க மீண்டும் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் செய்யக்கூடிய அந்த கோர்ட்ஸ் ஆர்டர் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
பரிசோதி
எனவே 99% நீதி கிடைக்காது கிடைக்காது கிடைக்காதுன்னு தான் நாங்கள் சார்ந்த எல்லாருமே சொல்றாங்க. ஆனால் அந்த ஒரு வீத நம்பிக்கையோட நாங்க பயணிக்கிறோம். 99% நீதி கிடைக்காது என்று சொல்பவர்களுக்கு மத்தியில் ஒரு வீதம் அந்த நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில இந்த சகோதரன் தன் பிள்ளைய பறி கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து இந்த விஷயங்களை சமூக வலைதளத்துல நாங்க சொல்றதால போலீஸ்ல முறைப்பாடு போட போயிருக்கிறாங்க வைத்தியசாலை சார்ந்தவர்கள்.
நாங்கள் பயணிக்கிறோம்.
அதை பற்றி பிரச்சனை இல்லை. போலீசார் சைபர் கிரைம்ல போய் அதை இன்கொயரி போடுங்கன்னு சொல்லியிருக்கார்கள். உண்மையிலே இதுல நீங்க என்ன வேண்டாலும் செய்யுங்க, இந்த குரல் வலைய நாங்க சொல்ற இந்த விஷயங்களை நீங்க நசுக்க நினைச்சாலும், நாங்க சொல்றதை இப்ப நான் சொல்றதை நசுக்க நினைச்சாலும் என்னை போல பல பேர் வெளியே வருவார்கள், எழுதுவார்கள், அதை எழுதி கொண்டே இருப்பார்கள். ஆகவே நீதிக்கான ஒரு குரலாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த சடலம் யாழ்ப்பாணத்துக்கு இப்ப கொண்டு செல்லப்படுகிறது SLRC ஆம்புலன்ஸினூடாக.